காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி ஆறு. உள்குருவுக்கும் வெளி தொடர்பு. சிஸ்டமேட்டிக்காக டீச் பண்ண வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்ற எண்ணம் எந்த குருவுக்கும் இருந்திருக்கிறது. தன்னை இவன் சிஷ்யனாக ஆசிரயித்திருக்கிறான், இவனுக்கு நாம் அனுகிரகிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் கடந்து ஒரு மகாத்மா இருந்தாலும் அப்போது இவரை நம்பி வந்தவனை நாம் கைவிடப்படாது என்று சாக்ஷாத் ஈஸ்வரனே அவர் மூலமாக அவனுக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவான். ஆகையால் குரு என்பவர் தாமாக குருத்துவத்தை தேடாவிட்டாலும் சிஷ்யன் என்று ஒருத்தன் வந்து சேர்ந்தால் அவனிடம் அனுகிரக சம்பந்தம் அவருக்கு ஏற்படவே செய்கிறது. இங்கேதான் குரு என்கிற வார்த்தைக்கு சொல்கிற இன்னொரு அர்த்தம் பொருந்துகிறது. ஒரு அர்த்தம் சொன்னேன், வெளி சம்பந்தமில்லாத உள்கணம் பெருமை உள்ளவரே குரு என்று. உள் விஷயமானதால் இங்கே காரியம் ஒன்றும் இல்லை. இன்னொரு அர்த்தம் என்ன? கு என்பதற்கு இருட்டு, ரு என்பது போக்குவதை குறிக்கும். குரு என்றால் இருட்டை போக்குபவர் என்று சொல்கிறார்கள். கும் இருட்டு என்று ரொம்பவும் இருட்டாய் இருப்பதை சொல்லும்போது கு என்பது இருட்டை குறிப்பதுதான். இருட்டை போக்கடிப்பவர் என்பதே குருவுக்கு அர்த்தமாகிறது. தேவ என்றாலும் பிரகாச ரூபி என்றே அர்த்தமாகிறது. இருட்டு என்றால் அஞ்ஞானம்தான். தமசோமா ஜோதிர்கமய என்கிறபோது தமஸ் என்பது இருட்டு, அஞ்ஞானமே. ஜோதி என்பது ஞானம். அஞ்ஞான மாயை இருள், ஞான ஒளி என்றே சொல்வது வழக்கம். ஆத்ம ஞானமும் மாயா அஞ்ஞானமும் தான் என்று இல்லை. எந்த ஒரு விஷயமோ வித்தையோ ஆனாலும் அது தெரியாத நிலையில் அதை அறிவின் இருட்டு என்றும் தெரிந்த நிலையை அறிவு வெளிச்சம் என்றும் சொல்வதே வழக்கம். புத்தி பிரகாசம் என்றுதானே சொல்கிறோம். புத்திக்கு ஒரு விஷயத்தை பிரகாசிப்பிக்கிறவர் குரு. முக்கியமாக முடிவாக ஞான பிரகாசத்தை கொடுக்கிறவர். சாஸ்திரம் படிக்காத, சாஸ்திரப்படி பண்ணாத, சாஸ்திரங்களை உபதேசிக்காதவரானாலும் ஒரு மகானை குரு என்று ஒருத்தன் நாடி போய் ஆசிரயித்து விட்டானானால் அவர் அவனுடைய உள் இருட்டை போக்கி ஞானம் தந்து விடுவார். இவனுக்கு தெரியாத வேறு விஷயங்கள், வித்தைகள் கூட அவருடைய அனுகிரக சக்தியால் வெளிச்சமாகிவிடும். இருட்டை போக்குபவர் என்று குருவை டிஃபைன் செய்கிற போது அவருக்கு போக்குவது என்ற காரியம் ஏற்பட்டு விடுகிறது. இவருடைய உள் பெருமை இப்போது காரியமாக வெளியிலே வேலை செய்கிறது. தனித்து இருக்காமல் இப்போது இவர் இன்னொருத்தனுடன் காரியத்தால் சம்பந்தப்பட்டு விடுகிறார். வாயால் வாழ்க்கையால் உபதேசித்தோ அல்லது வெறும் அனுகிரக சக்தியாலோ அல்லது அந்த அனுகிரகத்தையும் கூட இவர் கான்சியஸாக பண்ணாமல் ஈஸ்வரனே இவர் மூலம் பண்ணியோ எப்படியோ ஒரு விதத்தில் இவர் சிஷ்யன் என்னும் இன்னொருத்தனுடைய அறியாமையை, அதாவது சின்ன விஷயங்களில் அறியாமை, ஆத்ம சம்பந்தமான அறியாமை எதுவோ ஒன்றை அல்லது இரண்டையும் நிவர்த்தி செய்கிறவராகி விடுகிறார். இப்படி ஒரு காரியம் இவரால் இவரை கொண்டு சிஷ்யன் பொருட்டு ஏற்படுகிறது என்றால் அப்போது இவருக்கும் சிஷ்யனுக்கும் ஒரு லிங்க், தொடர்பு உண்டாக வேண்டும். பவர் ஹவுஸில் இருக்கும் எலக்ட்ரிசிட்டி நம் அகத்து பல்பில் எரிகிறது என்றால் அதையும் இதையும் கனெக்ட் பண்ண ஒயர் இருந்தாக வேண்டும். ரெட் ஹில்ஸ் ஜலம் நம் அகத்தில் கொட்டுகிறது என்றால் இரண்டையும் கனெக்ட் செய்ய பைப்லைன் இருந்தாகணும். இப்படியே குருவினால் சிஷ்யனுக்கு புத்தி பிரகாசம், அறிவு தாரை உண்டாகிறது என்றால் அவரையும் இவனையும் சேர்த்து வைக்க ஒரு லிங்க் இருக்கத்தானே வேண்டும். குரு வாயால் விஷயங்களை விளக்கினால் அந்த பேச்சு ஒரு லிங்க். வாழ்க்கை உதாரணத்தால் புரிய வைத்தால் இதுவும் ஒருவித கம்யூனிகேஷன் தானே. அதோடு அதைவிட அவருடைய அனுகிரக சக்தி என்பதன் ரேடியேஷனையும் சொல்ல வேண்டும். இதையும் ஒரு லிங்க் என்று சொல்ல வேண்டும். வெளிப்பட தெரிவித்தாலும் உள்ளர்த்தமாக காட்டினாலும் சிஷ்யனுடைய அறியாமை போவதற்காக குரு பண்ணுகிற எதையும் உபதேசம் என்றே சொல்ல வேண்டும். உபதேசமாக பிரசங்கம் பண்ணாமல் வாழ்க்கை உதாரணத்தாலேயே உபதேசித்து விடுவதைத்தான் வெர்பல் மெசேஜ் இல்லை, அவருடைய லைஃபே மெசேஜ் என்று சொல்வது. ஆக ஸ்தூலமாகவோ சூக்ஷ்மமாகவோ குருவுக்கும் சிஷ்யனுக்கும் லிங்காக உபதேசம் என்பது இருக்கிறது. வாய் வார்த்தையாலும் வாழும் வாழ்க்கையாலும் உபதேசித்தே ஆக வேண்டும் என்ற டியூட்டி உள்ளவரைத்தான் ஆச்சாரியர் என்று ஆரம்பத்தில் சொன்னேன். குரு என்பவர் இப்படி வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் உபதேசிக்க வேண்டும் என்றில்லாவிட்டாலும் அனுகிரகம் என்கிற ரூபத்தில் அவருக்கும் சிஷ்யனுக்கும் ஏற்படுகிற கனெக்ஷனும் உபதேசம்தான் என்றேன். அறியாமையை போக்கி அறிவொளியை ஏற்படுத்துகிற எதுவும் உபதேசம்தான் என்பதால் பொதுவாக பெரும்பாலாக குருவின் அனுகிரக சக்தி சிஷ்யனுக்கு மந்திர உபதேசம் என்ற லிங்க் மூலமே பாய்கிறது. வாயால் பிரசங்கம் பண்ணி எக்ஸ்பிளைன் செய்யாதவராக இருக்கிற மகாத்மாக்கள் கூட மந்திரோபதேசம் என்ற ஒன்றை மாத்திரம் பண்ணிவிடுவதே பெரும்பாலும் நாம் பார்ப்பது. கதைகளில் படிக்கிறோம், ஒரு மகானால் தனக்கு உய்வு கிடைக்காதா என்று அவரிடம் போய் அநேக சிஷ்யர்கள் காத்து கொண்டு கிடப்பார்கள். அப்புறம் என்றைக்காவது ஒரு நாள் அவர் சிஷ்யனுக்கு ஒரு மந்திரம் உபதேசித்து விடுவார். அதிலிருந்து இவனுக்கு ஞானம் பிரகாசமாக தொடங்கிவிடும். எப்படியாவது இம்மாதிரி குரு வாயிலிருந்து மந்திரோபதேசம் வாங்கி கொண்டு விட வேண்டும் என்பதற்காக தபஸ் இருந்து தந்திரம் பண்ணினவர்கள் கூட உண்டு. கபீர்தாசுக்கு ராமானந்தர் என்ற மகானிடமிருந்து ஸ்ரீ ராம மந்திர உபதேசம் வாங்கிக் கொள்ள வேண்டுமென்று ஆசை. இவரோ முஸ்லிம், ஹிந்துவாக பிறந்து முஸ்லிம் வீட்டில் முஸ்லீமாகவே வளர்ந்தவர் என்பார்கள். அதனால் தமக்கு ராமானந்தர் உபதேசம் பண்ண மாட்டாரோ என்று இவருக்கு பயம். இதனால் ஒரு யுக்தி பண்ணினார். என்ன யுக்தி என்றால், பிராம முகூர்த்த இருட்டிலே கங்கையின் படித்துறையிலே ராமானந்தர் வருகிற வழியில் போய் படுத்து கொண்டு விட்டார்.
உஷத்கால ஸ்நானத்துக்கு வந்த ராமானந்தர் கவனிக்காமல் படியிலே கிடந்தவரை மிதித்து விட்டார். இதையே பாத தீட்சை என்று கபீர் எடுத்துக்கொண்டார். தீட்சை விஷயத்துக்கு அப்புறம் வருகிறேன். மிதித்தவுடன் அது ஒரு மனுஷ சரீரம் என்று ராமானந்தருக்கு புரிந்துவிட்டது. அபச்சாரமாக ஒன்றை பண்ணிவிட்டால் உடனே பிராயச்சித்தமாக சிவசிவ என்றோ ராமராம என்றோ சொல்வதுதானே வழக்கம். இவர் பேரே ராமானந்தராயிற்றே, ஒரு ஜீவனை காலால் மிதித்து விட்டோமே என்று பதறினவர் ராமராம என்று சத்தம் போட்டு சொல்லிவிட்டார். கபீர்தாஸ் அதையே உபதேசமாக எடுத்துக்கொண்டு விட்டார். தன் நிமித்தமாக அவரை எப்படியாவது ராமநாம தாரக மந்திரத்தை சொல்ல வைத்து விட்டால் அதுவே தனக்கு உபதேசம் என்றுதான் இப்படி வேண்டுமென்றே அவர் மிதிக்கும்படியாக வந்து இவர் படியிலே கிடந்தது. எதற்கு சொன்னேன் என்றால், குரு வாய் வார்த்தை சொல்ல வேண்டும் என்று இல்லாவிட்டாலும் அநேகமாக இப்படிப்பட்டவருக்கு கூட சிஷ்யரிடம் மந்திரோபதேசம் என்ற ஒன்றினால்தான் ஒரு ஜீவ சம்பந்தம் உண்டாகிறது. இந்த மந்திரோபதேசத்தை தான் வார்த்தை, திருவார்த்தை என்றெல்லாம் சொல்வார்கள். ஒரு வார்த்தை என்றும் பாடல்களில் வரும். அதாவது வேறே வார்த்தைகள் எதுவும் உபதேசத்துக்கு வேண்டாவிட்டாலும் மந்திரம் என்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வேண்டும் என்று அர்த்தம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையால் தொடங்கினவர்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் இதைத்தான் சொல்கிறார். ஆகையினாலே மந்திரம் உபதேசிக்கிறவர் குரு என்று ஏற்பட்டிருக்கிறது. உள் பெருமை உள்ள ஒரு மகானை குரு என்பது அவர் வெளியில் ஒரு சிஷ்யனுடன் சம்பந்தப்படும் போதுதான். இந்த சம்பந்தம் முக்கியமாக மந்திர உபதேசத்தாலேயே ஏற்படுகிறது. குரு என்பவர் ஒரு சமயத்தில் மந்திரத்தை உபதேசித்து விட்டால் போதும். அப்புறம் கூடவே சிஷ்யனை உட்கார்த்தி வைத்துக்கொண்டு அவனுக்கு விஸ்தாரம் பண்ணி அவனை அப்பியசிக்கவே பண்ண வேண்டும் என்று இல்லை. இப்படி லாங் டேர்ம் ட்ரைனிங் கொடுப்பதென்பது ஆச்சாரியனுக்குத்தான் ஏற்பட்ட பொறுப்பு. மகானான குரு அகஸ்மாத்தாக செய்கிறது போல கூட ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு போய்விடுவார். ஆனாலும் அதனாலேயே சூக்ஷ்மமாக அவருக்கும் சிஷ்யனுக்கும் லிங்க் ஏற்பட்டு மந்திரத்தின் மூலமாக அனுகிரக சக்தி, அனுகிரகத்தின் மூலமாக மந்திர சக்தி என்றும் சொல்லலாம், சிஷ்யனுக்குள் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். ரொம்பவும் உசந்த குருவாய் இருந்தால் அல்லது சிஷ்யன் ரொம்ப பக்குவியாக இருந்தால் இந்த மந்திர ரூபமான வாயு உபதேசம் கூட வேண்டியதில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு தினுசில் லிங்க் இருக்க வேண்டும் என்றேனே, அது இங்கே வேறெப்படி ஏற்படும்? குரு இவனை ஒரு பார்வை பார்த்து விட்டாலே போதும், அதுவே உபதேசந்தான். அந்த கடாட்சம் இவனுக்கு உள்ளே போய் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அல்லது அவர் இவனை தொட்டுவிட்டால் அந்த ஸ்பரிசமே உபதேசமாகிவிடும். இதெல்லாம் கூட வேண்டாம், இந்த குழந்தை நன்னா இருக்கணும் என்று அவர் நினைத்து விட்டாலே போதும், அதுவே உபதேச லிங்க் தான்.